Hello friends, welcome to Little Desire channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாங்க. தேங்காய் திரட்டுப்பால் ரொம்பவே சுவையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்வீட் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை உருக்கிக்கிறேன். ஒரு முழு தேங்காயை துருவி வச்சுருக்கேன். அந்த தேங்காயை இப்போ சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். தேங்காயோட அந்த ஈரத்தன்மை போகிற வரைக்கும் நல்லா மீடியம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இந்த ஸ்வீட்டை தேங்காயை நல்லா வறுத்துட்டு செய்யும்போது 2லேருந்து 3 நாள் வரைக்கும் நம்ம வச்சுருந்து சாப்பிட்லாம். தேங்காய் நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டதும் இதில் 1 லிட்டர் அளவுக்கு நல்லா கெட்டியான பாலாக சேர்த்துக்கிறேன். நல்லா திக்கான ஃபுல் க்ரீம் உள்ள பாலை சேர்த்து செய்யும்போது இந்த ஸ்வீட் ரொம்பவே அருமையாக இருக்கும். பால் நல்லா பொங்கி வந்ததும் ஸ்டவ்வை மீடியம்க்கு மாற்றிட்டு ஒரு கரண்டியால் கலந்து விட்டுக்கலாம். இதை ஹைக்கும் மீடியம்க்கும் மாற்றி மாற்றி பால் நல்லா சுண்டி வர வரைக்கும் வேக வச்சுக்கலாம். பால் நல்லா கெட்டியாகி இந்த அளவுக்கு சுண்டி வந்ததும் நம்ம இதில் தேவையான ஸ்வீட் சேர்த்துக்கலாம். 10 டேபிள் ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிறேன். ஸ்வீட் உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டால் அதிகமாக சேர்த்துக்கலாம். இதிலையே ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் தூளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இன்னும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா திக்காகி வர வரைக்கும் வதக்கிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாகி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்பவே சிம்பிளான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான தேங்காய் திருட்டுப்பால் தயார். இந்த ஸ்வீட்டை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு ஹெல்த்தியான ரெசிபி வீடியோவில் பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங். Have a good day.